அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேழ்வரகுல வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். இது எங்கள் வீட்டு குழந்தைக்கு ஒரு 4.5 மாதம் ஆயிடுச்சு. இந்த மாவை வந்து ரெடி பண்ணி அதுக்கு ஃபஸ்ட்டு உணவாக வந்து இந்த ராகி கூழ் வந்து கஞ்சி வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கேழ்வரகை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அது தோல் நல்லா போகிற மாதிரி ஒரு 5 to 6 times வந்து அதை நல்லா வந்து அழுத்தி கழுவிட்டு அதன் பிறகு அதை வந்து தண்ணி கல்லுலாம் நிறையா இருக்கும், மண்ணுலாம், அதுக்கு வாங்க கல்லை அரித்து ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து முளை கட்டணும். கிட்டத்தட்ட வந்து அது நல்லா ஒரு 8 ஹவர்ஸ் கூட ஊறலாம். 6 to 8 hours வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு முளை கட்டலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை தண்ணியில் நல்லா ஊற வச்சு கல்லெல்லாம் வந்து அரித்து எடுத்து ஊற வைக்கலாம். அதை ஊற வச்சிட்ட பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த கேழ்வரகு ஊற வச்சு ஒரு 8 ஹவர்ஸ் கிட்ட ஆக போகுது. இப்போ வந்து இதில் உள்ள தண்ணியை வந்து நான் வடிகட்ட போகிறேன். வடிகட்டிட்டு இந்த மஸ்லின் கிளாத் இருக்கு இல்லையா, அந்த துணியை வச்சு நான் ஈரப்படுத்தி நனைச்சி வச்சுருக்கேன். இதில் நான் இப்போ முளைக்கட்டுறதுக்காக கொட்டி கட்டி வச்சுட்டு இப்போ நான் காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டில் தண்ணியை வடிகட்டிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் இந்த மஸ்லின் கிளாத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை கட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சு ஒரு இருட்டறையில் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மஸ்லின் கிளாத்தில் வந்து இதை பாருங்கள் வடிகட்டி தண்ணியெல்லாம் வடிகட்டி இதில் வந்து கட்டி வச்சுருக்கிறேன். வடிகட்டுறது வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இதை வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளே தூக்கி வச்சு மூட போகிறோம். இதில் தண்ணியெலாம் இல்லை பாருங்கள். இந்த பாத்திரத்துக்குள்ளே அப்படியே எடுத்து நான் இப்படி வச்சிட போகிறேன். வச்சுட்டு இதை வச்சு இப்படி மூடி வச்சுருவேன். மூடி வச்சு ஒரு இருட்டறையில் வச்சுருவேன். இது எந்த அளவு முளைச்சிருக்குன்னு நான் நாளை காலையில் அப்படி நான் காட்டுறேன். இப்போது நான் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து முளைக்கட்டி வச்சிருந்த இந்த கேழ்வரகு வந்து இப்போ வந்து ஒரு 12 ஹவர்ஸ் பிறகு எடுத்து பார்த்தோன்னே லைட்டாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பால் எடுக்க போகிறேன். பால் எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து கேழ்வரகு எல்லாத்தையும் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதனோட திப்பியை வந்து இதை பாருங்கள், வடிகட்டிட்டேன். வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போது இந்த தண்ணி வந்து தெளியறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் கேட்டால் 2 to 3 hours கூட ஆகலாம். தண்ணி தெளிஞ்ச பிறகு மேலோட்டமாக அதனோட தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து இந்த மஸ்லின் கிளாத் இருக்குது பாருங்கள், இதில் ஊற்றி கட்டி மீதி இருக்கிற தண்ணியும் வடிஞ்ச பிறகு அந்த மாவு வந்து நம்ம வெயிலில் எடுத்து வச்சு காய வைக்கணும். இந்த மஸ்லின் துணியில் கட்டி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஒழுகுற மாதிரி ஒரு ஜல்லடையில் வச்சு ஒழுவ விடணும். உங்களுக்கு கட்டி எங்கேயாச்சும் தொங்க விட இருந்தால் கட்டி தொங்க விட்டுக்கலாம். இப்போ நான் இதை வந்து இந்த தண்ணி தெளிஞ்சோடனே ஊற்றிட்டு இதை இந்த மஸ்லின் கிளாத்தில் கட்டி மீதியை வடிகட்டிடுவேன். நான் வடிகட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த மாவு எடுத்து காய வைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் முதல்ல வடிகட்டின பாலை காட்டினேன் இல்லையா, அதை வந்து நான் இந்த ஜல்லடையில் நான் வடிகட்டியிருந்தேன். காரணம் என்னென்னா, நம்ம டைரெக்டாக மஸ்லினில் வடிகட்டோன்னா வந்து சீக்கிரம் இறங்காது. ஃபஸ்ட்டில் நம்ம இந்த ஜல்லடையில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடி வந்து இந்த மாதிரி மஸ்லின் கிளாத்தில் வந்து வடிகட்டினோன்னா மீதி பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த திப்பியும் வந்து வந்துடுச்சு. இப்போ இந்த மஸ்லின் கிளாத்தை நம்ம எடுத்து திரும்ப கொஞ்சம் பால் இதில் இருக்கும், அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதில் தான் நம்ம இதை செய்யணும். ஏன்னா அதான் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம டைரெக்டாக பிடிக்கிற தண்ணியில் செய்ய விட. இப்போ வந்து இதை வந்து நான் மீதி இருக்கிற பாலை கொஞ்சம் லைட்டாக வந்து எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் வந்து இந்த நான் அந்த குக்கருக்குள்ளே வந்து வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த பாலை வந்து இந்த தண்ணி தெளிஞ்சவுடனே இந்த மஸ்லின் கிளாத்தில் வச்சு கட்டி எல்லா தண்ணியும் வடிஞ்ச பிறகு காய வைப்பேன். இப்போ பாருங்கள், இதில் தண்ணி தெளிஞ்சு நிற்கிது. இதை வடிகட்ட போகிறோம். லேசாக சாய்ச்சிட்டு எப்படி இருக்குது மாவுன்னு காட்டுற பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் மேலே உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டேன், லைட்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மாவு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதை தான் இப்போ வந்து மஸ்லின் துணியில் போட்டு கட்டி மீதி இருக்கிற தண்ணியும் வடிச்சிட்டு நம்ம வெயிலில் வச்சு காய வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து துணியில் வந்து வடிகட்டி இந்த தண்ணி வடிச்சிருக்கு. இப்போ வந்து இதை ஒரு கிளாத்தில், மஸ்லின் கிளாத்து அதை வச்சு கட்டி வச்சுருக்கிறேன். கட்டி வச்சுட்டு தண்ணி வந்து அது ஒழுவிட்டோன்னு பாருங்க, அடியில் இது வந்து ஜல்லடையில் வச்சு இப்படி வச்சுருக்கேன். இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து வெயில் வந்து போயிடுச்சு. அதனால் இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட போகிறேன். வெளில வச்சா புளிச்சிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் அதை நாளைக்கு காய வைக்கும் போது, மாவை காய வைக்கும் போது உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து துணியில் கட்டி வச்சுருக்க மாவு வந்து நான் ஃபஸ்ட்டு டே வந்து காய வச்சேன். நான் அந்த கிளிப்பு வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது செகண்ட் டே வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மாவு வந்து இப்போ நான் மறுபடியும் காய வைக்க போகிறேன். வெயிலில் நல்லா பவுடர் மாதிரி காஞ்ச பிறகு எடுத்து மிக்சியில் பவுடர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் வந்து எந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் ஆகுது பாருங்கள். லைட்டாக வந்து ஈரத்தன்மை இருக்கிறதுனால நான் திரும்பவும் எடுத்து ஃப்ரிட்ஜிலேயே வச்சுட்டு இப்போ திரும்ப காய வைக்க போகிறேன். வெயிலில் காய வைக்கும் போது நமக்கு மண் எதுவும் வரக்கூடாதுன்றதுக்காக நைஸாக இருக்கிற இந்த மஸ்லின் கிளாத்தை வச்சு நான் மூடி காய வைக்க போகிறேன். இது வந்து நல்லா கட்டியாக வந்து நம்ம துணியிலேருந்து எடுக்கும் போது இருக்கும். ஒரு உருண்டல் மாதிரி நம்ம வந்து பன்னீர் எடுப்போம் இல்லையா, பால்லேருந்து பன்னீர் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதை நல்லா நாங்கள் உதிர்த்து விட்டுட்டு ஃபஸ்ட்டே வந்து காய வச்சோம். கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி தெரியும். நான் மறுபடியும் ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டுட்டேன். போட்டுட்டு காய வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் இந்த மஸ்லின் கிளாத்தை வச்சு கட்டிட்டு காற்றுல பறக்கக்கூடாதுன்றதுக்காக நான் கிளிப்பு போட்டுட்டேன். இதை எடுத்துகிட்டு போய் நான் வெயிலில் வச்சு காய வச்சுட்டு உங்களுக்கு மறுபடி இது எப்படி இருக்குன்றதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா காஞ்சிருச்சு. இதை இப்போ வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அந்த கஞ்சாவும் காய்ச்சி உங்களுக்கு காட்டிடுறேன்.
இப்போ பாருங்கள், மிக்சியில் நான் அதை நல்லா பவுடராக அரைச்சிட்டு இருந்தேன். அப்படியே மைதா மாதிரி இருக்குது. இதுலேருந்து நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம அதில் வந்து தண்ணி ஊற்றி லிக்விடாக வந்து நம்ம காய்ச்சணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பால் வந்து பாதி சேர்க்கணும், பாதி தண்ணி சேர்க்கலாம். முழுசாகவும் பால் சேர்த்து குடிக்கலாம். நான் வந்து இப்போது கஞ்சி காய்ச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மாவு போட்டிருக்கேன். இது வந்து தண்ணி வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நான் இப்போ பால் சேர்ப்பேன். இது திக்கான பிறகு பாருங்கள், நம்ம இப்படி பொறுமையாக நம்ம வச்சு காய்ச்சணும். ஓவராக தீ வைக்கக்கூடாது. வச்சு காய்ச்சிட்டு இது கஞ்சா மாறின பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நான் கஞ்சி வந்து காய்ச்சி முடிச்சிட்டேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நான் கிண்ட விட்டோடனே கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு. பாருங்கள், இதில் வந்து உப்பு மட்டும் தான் சேர்த்து காய்ச்சிருக்கேன். நம்ம உப்பு மட்டும் சேர்த்து குடிக்கிறதா இருந்தாலும் பால் சேர்க்காம குடிக்கிறதா குடிக்கலாம். இல்லைன்னா இதில் பால் சேர்த்துட்டு அது கூட பனை வெல்லம் இல்லைன்னா வெல்லம் சீனி இந்த மாதிரி நம்ம விருப்பப்படி எது வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வெறும் இந்த உப்பு எதுவும் சேர்க்காம வெறும் இந்த பவுடரை மட்டுமே போட்டு நம்ம காய்ச்சி கொடுக்கணும். பாலுக்கு வந்து நம்ம லாக்டோஜனில் இருக்கிற பவுடரை கொஞ்சம் கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு வயசுக்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு, ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நம்ம பால் சேர்த்து பசும்பால் சேர்த்து கொடுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி மாவு கேழ்வரகுல மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டுட்டு அது டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.